அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் அறுபத்தி எட்டு, வினை செயல் வகை. குறள் எண் ஆறுநூற்று எழுபத்தி ஒன்பது. நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டிக் கொளல். நண்பர்க்கு நன்மை செய்வதை விட பகைவரோடு சேராதவரை நட்பாக்கிக் கொள்வதையே விரைந்து செய்ய வேண்டும். நண்பர்க்கு நன்மை செய்வதை விட பகைவரோடு சேராதவரை நட்பாக்கிக் கொள்வதையே விரைந்து செய்ய வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.